அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய பொருட்களில் ஒரு சில பொருட்கள் கீழே சிந்துச்சு அப்படின்னா சாஸ்திரப்படி ஒரு சில நல்ல கெட்ட சகுனங்களாக கூறப்படுகிறது. அது என்னென்ன பொருட்கள் கீழே சிந்துச்சு அப்படின்னா என்ன பலன் சொல்லி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். முதலாவதாக அரிசி. இப்போ நம்ம எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக அரிசி கண்டிப்பாக இருக்கும். இந்த அரிசி வந்து நம்ம சமையலுக்கு எடுக்கும்போதோ இல்லை வேறு ஏதாவது காரணத்தினாலோ கீழே சிந்துச்சு அப்படின்னா என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக அரிசி வந்துட்டு மகாலட்சுமியோட அம்சமாக நம்ம பார்க்குறோம். ஏன்னா நம்ம ஒவ்வொருத்தர் உழைக்கிறதுமே ஒரு வேளை சாப்பாட்டுக்காக தான். அந்த சாப்பாடு வந்து நமக்கு வந்து ரொம்பவுமே தெய்வமாக நம்ம கருதுகிறோம். அப்படிப்பட்ட அந்த அரிசியை வந்து மகாலட்சுமியினோட உருவமாக நம்ம பார்க்குறோம். இந்த அரிசி தவறி சிந்தும் போது இப்போ ஒரு சிலர் வந்துட்டு அரிசி கழுவும் போதே தவறி கீழே போடுவாங்க. அதாவது அந்த கழுவும் போதே நழுவி நிறைய அரிசி கீழே விட்டுருவாங்க. அந்த மாதிரியும் கண்டிப்பாக செய்யக்கூடாது. அரிசி கீழே சிந்துறதுனால எதிர்பாராத ஒரு சில பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். குடும்பத்தில் சண்டைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை ஏதாவது நம்ம காரியம் நினச்சிருந்தோம் அப்படின்னா நல்ல காரியங்கள் வந்து கொஞ்சம் தாமதமாகறக்கும் வாய்ப்பு இருக்குது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா உப்பு. இந்த உப்பு வந்து மகாலட்சுமியின் அம்சமாக கருதுகிறோம். இந்த உப்பு இல்லாத பண்டம் வந்து குப்பையிலே அப்படிங்கிற மாதிரி உப்பு இல்லாமல் எந்த ஒரு சமையலும் ருசிக்காது. அப்படிப்பட்ட அந்த உப்பை வந்துட்டு கீழே தெரியாமல் சிந்துறதுனால என்ன பாதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் பண விரயம் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. பண சிக்கல் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. அதாவது வருமானம் வருவதற்கு தடைகள் கூட ஏற்படலாம். அதாவது இந்த மாதிரிலாம் ஒரு அறிகுறி காட்டுச்சு அப்படின்னா இந்த மாதிரி பலன்கள் வீட்டில் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அர்த்தம். அடுத்து பார்த்திங்கன்னா நெல் மணிகள். இப்போ விவசாயிகள் இவங்கெல்லாம் ஒரு சில வீட்டில் கண்டிப்பாக நெல் மணிகள் வச்சுருப்பாங்க. இந்த நெல் மணிகள் சிதறிச்சு அப்படின்னா சிந்துச்சு அப்படின்னா கடன் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பணப்பற்றாக்குறையும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சாஸ்திரத்தில் குறிப்பிருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா பால். இந்த பால், நெய் இதெல்லாமே மகாலட்சுமியின் அம்சமாகத்தான் நம்ம கருதுகிறோம். அப்படிப்பட்ட இந்த பால் வந்து சிந்துறதுனால இல்லை பொங்கி வழிஞ்சிச்சு அப்படின்னாலும் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மன அமைதி வந்து கெடுவதற்கு வாய்ப்பு நிறையா இருக்குது.
இல்லைன்னா ஏதாவது நம்ம அடுத்து செய்யக்கூடிய காரியங்களில் தவறுதலாக முடிவெடுக்கக்கூடிய, அதாவது ஒரு முடிவெடுக்கக்கூடிய தன்மை இல்லாமல் இருக்கும் அப்படின்னும் சாஸ்திரங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா குங்குமம். இந்த குங்குமம் வந்து கீழே, அதாவது ரொம்ப அதிகமாக சிந்திருச்சு அப்படின்னா என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் உங்களுக்கு எதிரிகள் தொல்லை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதாவது அக்கம் பக்கம் இருக்கக்கூடியவர்கள் வந்து கொஞ்சம் உங்கள் கூட சண்டையிடுவதற்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா நம்பிக்கை, அதாவது நீங்கள் யார் மேலேயாவது நம்பிக்கை வச்சுருந்தீங்க அப்படின்னா அவங்க அந்த நம்பிக்கைக்கு மாறாக நடக்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. பொதுவாக ஒருத்தர் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை வந்து மாறக்கூடிய தன்மைக்கு தான் இந்த குங்குமம் வந்து கீழே கொட்டுறது. உங்களை சுற்றி சூழ்ச்சிகள் யாராவது செய்கிறவங்களும் உங்களை தேடி வரலாம். இந்த மாதிரி பிரச்சனையும் இருக்குது. இல்லை உங்கள்கிட்ட நெருங்கியவர்கள் கூட உங்களுக்கு சூழ்ச்சிகள் செய்யலாம். அடுத்து பார்த்திங்கன்னா எண்ணெய். இந்த எண்ணெய் வீட்டில் சிந்துறதுனால மன அழுத்தம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு நிறையா இருக்குது. ஏதாவது கெட்ட செய்திகள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா கடுகு. பொதுவாக கடுகு வந்து வீட்டில் சிந்தவே கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. கடுகு வீட்டில் சிந்துச்சு அப்படின்னா இதுவும் அசுப சகுனமாகத்தான் கருதப்படுகிறது. வீட்டில் ஏதாவது உடல்நிலை குறை ஏற்படவோ இல்லை ஏதாவது கெட்ட செய்திகள் வர்றதுக்கோ வாய்ப்புகள் இருக்குது. கடுகு கண்டிப்பாக சிந்தக்கூடாது. நான் சொன்ன இந்த பொருட்கள் எல்லாமே எப்போவுமே கவனத்தோடு நீங்கள் பார்த்து இது யூஸ் பண்ணணும். அப்படி தெரியாமல் சிந்திருச்சு அப்படின்னா நீங்கள் எந்த ஒரு காரியம் செய்ய முயற்சி செஞ்சாலும் அதை ஒரு 3 மாதத்திற்கு தள்ளி போட்டுட்டு அதுக்கப்புறமா செய்யறதுக்கு ஆரம்பிங்க. அது நல்லதாகவே அமையும். இந்த மாதிரி ஏதாவது அபசகுணம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் உங்கள் குலதெய்வத்துக்கு காணிக்கை முடிஞ்சு வச்சு வேண்டிக்கோங்க. இல்லைன்னா உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு ஒன்று விநாயகருக்கு பாலபிஷேகம் செய்யலாம், இல்லைன்னா விநாயகருக்கு சிதறு தேங்காய் உடைக்கலாம். இந்த மாதிரி செஞ்சுட்டு நீங்கள் உங்கள் வேலையை தொடங்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.